Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான நான்வெஜ் டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய மீல் மேக்கர் கோலா உருண்டை குழம்பு தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சூப்பரான சுவையில் இருக்குங்க, அட்டகாசமாக இருக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் அடிக்கடி செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட நிறையா சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கக்கூடிய மீல் மேக்கர் கோலா உருண்டை குழம்பு செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம கோலா உருண்டை வந்து ரெடி பண்ணணும் மீல் மேக்கர். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்ப்போம். ரெண்டு கப் மீல் மேக்கர், ஒரு கப் பொட்டுக்கடலை, மூணு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயமுங்க, கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணது, ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்கின இஞ்சி, ஒரு டீஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு, ஒரு பச்சை மிளகா, ஒரு சின்ன சைஸ் பட்டை, மூணு கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, கருவேப்பிலை இலைகள் பொடியாக நறுக்குனதுங்க. இப்போ நம்ம முதல்ல மீல் மேக்கர் உருண்டையை பொரிக்கிறதுக்கு மீல் மேக்கர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு கப் மீல் மேக்கரை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா சூடாக இருக்கிற தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதில் நம்ம ஊற வச்சுக்கலாங்க. நீங்கள் பச்சை தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். இந்த மாதிரி சுடு தண்ணியில் ஊற வச்சிங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ரெடி ஆகிடுங்க. அது ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம ஒரு சில பொருட்கள் பவுட்ரு பண்ணணும். அதை பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி சார் எடுத்துகிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் பொட்டு கடலைன்னு சொல்லுவாங்க, உடச்சி கலவைன்னு சொல்லுவாங்க, அதை சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், காரத்திற்காக மூணு காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கிங்க, மூணு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன சைஸ் பட்டைங்க. ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, அது ஒரு ஃப்ளேவர் ரொம்ப அதிகமாக வந்துடும். அதனால் கரெக்டாக போட்டுக்குங்க. இப்போ நம்ம நல்லா இதை பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். ரொம்ப கொர கொரப்பாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் ஓகேயாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பவுட்ரு பண்ணதை எடுத்து வச்சுருவோம். நம்ம இப்போ சோயா ஊறி நல்லா உப்பி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நான் கையால் நசுக்கி காமிக்கிறேன், நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை ரெண்டுலேருந்து மூணு தடவை பச்சை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த சோயாவில் இருக்கிற தண்ணியை நல்லா பிழிஞ்சிடணுங்க. உங்களால் கையால் பிழிஞ்சிங்கன்னா எவ்வளோ தண்ணி வருமோ எல்லா தண்ணியும் எடுத்துடணும். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சிடணும். தண்ணி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் உருண்டை பொரிக்கிறப்ப எண்ணெயில் உதிர்ந்து ஓடிடுங்க. அதனால் தண்ணி கண்டிப்பாக இருக்கக்கூடாது. ஒரு மிக்சி சார் எடுத்து நம்ம ரெண்டு கப் சோயாவை ஒரு ஒரு கப் தனித்தனியாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சா ஓகேயாக இருக்கும். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கிங்க. இதே மாதிரி நம்ம மீதி இருக்கிற சோயாவையும் சேர்த்துக்கலாங்க மிக்சி ஜாரில். இந்த சோயா கூட நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பூண்டு, இஞ்சி ஆட் பண்ணிக்கலாங்க. காரத்திற்காக ஒரு பச்சை மிளகாவை உடச்சி சேர்த்துக்கலாங்க. இந்த காரம் கரெக்டாக இருக்கும். காரம் நீங்கள் அதிகமாக சாப்பிட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மிளகா ரெண்டு மிளகா ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த பக்குவத்துக்கு இருக்கணுங்க. இப்போ இதில் நம்ம ஏற்கனவே பொட்டுக்கடலை, கிராம்பு, ஏலக்காய், பெருஞ்சீரகம், வரமிளகாலாம் பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஆட் பண்ணிக்கலாங்க.
அது கூட கால் கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ண பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை இலைகள் சிறிதளவு ஆட் பண்ணிக்கிங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இந்த அளவுக்கு இந்த உப்பு கரெக்டாக இருக்குங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி எதுவும் சேர்க்காத கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. புதினா இலைகள் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி சுத்தமாக சேர்க்கவே கூடாது. அந்த சோயா பீன்ஸ் உறிஞ்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நம்ம பிழிஞ்சது போக மீதி தண்ணி இருக்கும். அதில் நம்ம என்ன தான் பிழிஞ்சு எடுத்தாலுமே அதில் கொஞ்சம் தண்ணி இருக்கும். அந்த ஈர தண்ணிக்குள்ளே நல்லா நம்ம பிசைஞ்சிடணுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கணும். ரொம்ப பெரிய உருண்டைகளாக உருட்டக்கூடாது. அப்போ தான் நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்கிறப்ப எல்லா பக்கமும் சூப்பராக பொரிஞ்சு வெந்து வருங்க. பெரிய சைஸில் நீங்கள் உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும், உள்ளே வேகாத இருக்கும். இந்த அளவுக்கு எல்லாத்தையும் நீங்கள் உருட்டி வச்சுக்கலாங்க. எனக்கு இந்த அளவில் வந்து ஒரு பத்தொம்போது உருண்டைகள் வந்தது. இப்போ நம்ம உருண்டைகள் தயாராக இருக்குது. இப்போ பொரிக்கிறது தேவையான அளவு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சு அதில் நம்ம பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு நம்ம உருட்டி வச்சுருக்கிற அந்த மீல் மேக்கர் உருண்டைகளை நம்ம போட்டு நல்லா டார்க் கலரில் வர மாதிரி பொன்னிறமாக பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு போட்ட உடனே மிக்ஸ் பண்ணாதீங்க, ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் உருண்டைகளை பொரிக்கிறப்ப நல்லா தாராளமாக எண்ணெய் வச்சுக்கிங்க. கொஞ்சம் பத்தாத எண்ணெய் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடியில் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள், நல்லா பாதி அளவு நல்லா வெந்துருச்சு. ஒரு நாலு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ நல்லா நமக்கு கரெக்டான பக்குவத்துக்கு உருண்டைகளெல்லாம் நல்லா வெந்துருச்சுங்க. இதை நம்ம இப்போ எண்ணெயை ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற உருண்டைகளையும் நம்ம பொரித்து எடுத்துக்கணும். அதுக்கு நம்ம லைட்டாக எண்ணெய் நல்லா காய விட்ட பிறகு தான் திரும்ப உருண்டைகளை வந்து நம்ம ஆட் பண்ணணுங்க. உடனே ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். வெயிட் பண்ண பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன உடனேயும் எடுத்துக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எம்மியாக இருக்குங்க. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு தடவை நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா திரும்ப வாரத்தில் ஒரு தடவை இந்த உருண்டைகள்லாம் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் இதே மாதிரி கூட அப்படியே வெறும் வாயில் சாப்பிட்லாம். நீங்கள் அப்படி சாப்பிட்றதோட இன்னும் சுவை அதிகமாக வேணும்னீங்கன்னா குழம்பா செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம். ஒரு கால் கப் பெரிய வெங்காயம், ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு கப் தக்காளி, பூண்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பல் பொடியாக நறுக்கின இஞ்சிங்க, அரை டீஸ்பூன் பூண்டு, ஒரு டீஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கருவேப்பிலை இலைகள், கொத்தமல்லி இலைகள் தேவையான அளவுங்க. வாங்க இப்போ நம்ம குழம்பு எப்படி தாளிப்பு செஞ்சு கூட்டி வைக்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பான் பண்ணிவிட்டு வாணலில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. கடுகு, பெருஞ்சீரகம் ஆட் பண்ணி நல்லா பொரிய விடுங்க.
பொரிய விட்ட பிறகு ஆறுலேருந்து ஏழு பல் பூண்டையும் ஆட் பண்ணிக்கிங்க. இடிக்கல்லில் தட்டிட்டு அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும், ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பூண்டு நல்லா வதங்கின பிறகு பொடியாக நறுக்கின இஞ்சி ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சி ஆட் பண்ணிவிட்டு அது கூட கருவேப்பிலை இலைகளை இந்த மாதிரி கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் அதோடய வாசனை நமக்கு முழுமையாக கிடைக்கும். இப்போ கருவேப்பிலை இலைகளை ஆட் பண்ணி கருவேப்பிலை இலைகளும் நல்லா வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நம்ம இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அரை பெரிய வெங்காயம் ஆட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயம் வந்து பாதி அளவுக்கு குறைஞ்சி வர வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாங்க. கண்ணாடி பதத்தோட கொஞ்சம் நல்லாவே வதங்கணும். அதில் இருக்க ஈரத்தன்மையெல்லாம் போனால் தான் அந்த உருண்டை குழம்பு நமக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாத இருக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கிங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு நம்ம ஒரு கப் அளவுக்கு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நான் ஒரு கப்புன்னு சொன்னால ரெண்டு முழு தக்காளி ஆட் பண்ணிக்கிங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக வதக்கிக்கலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வதக்கும். இப்போ தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு மசாலா தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேங்க. உங்கள்கிட்ட ஜீரகத்தூள் மிளகுத்தூள் இருந்தால் நீங்கள் அரை அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. என்கிட்ட இல்லை, அதனால் நான் ஆட் பண்ணலைங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரைக்கும் மசாலா நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நீங்கள் உருண்டைகள் சேர்த்த பிறகு அந்த உருண்டைகள் வந்து தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். அதனால் நீங்கள் தண்ணி கொஞ்சம் தாராளமே வைக்கலாம். தண்ணி நல்லா தண்ணி மாதிரியே இருந்தால் குழம்பு ஓகே தாங்க. இப்போ இதில் சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு. மீல் மேக்கர் உருண்டையில் நம்ம உப்பு போட்டு தான் செஞ்சுருக்கோம். அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுக்கிங்க. எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா லைட்டாக பிரிஞ்சு வந்துருச்சு. அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பொரித்து வச்சுருக்கிற சோயா உருண்டைகளை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சோயா உருண்டைகள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலு நிமிஷம் சிம்மில் வச்சு கொதிச்சா போதுங்க. நமக்கு சூப்பரான சுவையில் வந்து மீல் மேக்கர் கோலா உருண்டை குழம்பு வந்து தயாராகிடுங்க. இது ஒரு நாலு நிமிஷம் கொதிக்கட்டும். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி இலைகளை நீங்கள் பொடியாக கிள்ளி ஆட் பண்ணிக்கிங்க. இந்த ஸ்டேஜிலேயே ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் சூப்பராகவும் இருக்கும், செம்மையாக இருக்குங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டிங்கன்னா எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சுவையில் வந்து மீல் மேக்கர் கோலா உருண்டை குழம்பு வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.